2 மாதங்களுக்கு முன் நடந்தேறிய அரசியல்வாதி ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலை இன்றளவும் ரவுடிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்களை விசாரணை வட்டத்துக்குள் இழுத்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இவ்வழக்கில் திருவேங்கடம் எனும் ரவுடி என்கவுண்டர் செய்யப்பட்ட நிலையில் இப்போது தற்காப்புக்காக மீண்டும் துப்பாக்கியை எடுத்திருக்கிறது காவல்துறை. செப்டம்பர் 22ஆம் தேதி ஆந்திராவின் கடப்பா பகுதியில் மறைந்திருந்த ரவுடி ஒருவரை ப்ராப்பர் பிளானுடன் கைது செய்தது தமிழ்நாடு காவல்துறை. இந்த நிலையில்தான் அடுத்த நாளே நீலாங்கரை பகுதியில் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அந்த ரவுடி. அவர்தான் சுமார் 2 மாதங்களாக 3 தனிப்படை போலீசாருக்கு ஆட்டம் காட்டி வந்த சீசிங் ராஜா. கிழக்கு தாம்பரம் பகுதியில் பிறந்து வளர்ந்த ராஜா தனக்கென தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய வரலாறு சுவாரஸ்யமானது. ஆரம்ப காலத்தில் வட்டி கட்டாதவர்களை மிரட்டி வாகனங்களை பறித்து தனியார் நிறுவனங்களிடம் கொடுக்கும் தொழிலை செய்து வந்திருக்கிறார் ராஜா. இப்படி சீசிங் செய்வதில் கில்லாடியாக இருந்ததால் தான் அவருக்கு சீசிங் ராஜா என்ற பெயர் வந்ததாம். தனது இளமை பருவத்தில் சென்னை புறநகர் பகுதிகளில் வழிப்பறிகளில் இறங்கிய சீசிங் ராஜா மீது சென்னையில் உள்ள பல காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இப்படி வழிப்பறி வழக்குகள் மூலமாகவே பிரபலமான சீசிங் ராஜாவுக்கு பின்னால் பெரும் கூட்டமே திரள ஒரு ரவுடி குழுவுக்கு தலைவனாக வலம் வர தொடங்கி இருக்கிறார். ஆள்பலம் அதிகரித்த பிறகுதான் ஆள்கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல், கொலை மிரட்டல் உள்ளிட்ட வழக்குகளிலும் சீசிங் ராஜாவின் பெயர் அடிபடத் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து சென்னையின் பிரபல ரவுடியாக வலம் வந்த ஆற்காடு சுரேஷின் சகவாசம் சீசிங் ராஜாவுக்கு கிடைத்திருக்கிறது. அதற்கு பிறகு கொலைகளிலும் நேரடியாக களமிறங்க தொடங்கியிருக்கிறார் சீசிங் ராஜா. இதனால் 7 முறை குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இப்படி ஆற்காடு சுரேஷின் கேங்கில் இருந்த ஜூனியர் ரவுடியாகவே அறியப்பட்டு வந்த சீசிங் ராஜாவை A+ category ரவுடிகள் வரிசையில் சேர்த்தது 2010 நடந்த ஒரு சம்பவம். அக்காலகட்டத்தில் சென்னை புளியந்தோப்பு பகுதியில் பிரபல ரவுடிகளாக வலம் வந்தவர்கள் ஆற்காடு சுரேஷும் அவரது நண்பர் சின்னாவும். ஆனால் அந்த பகுதியில் கஞ்சா சப்ளை செய்து வந்த பெண் தாதாவான அஞ்சலையால் இவர்களின் நட்பு பிளவுபட்டது. சின்னாவின் காதலியாக இருந்த அஞ்சலையை ஆற்காடு சுரேஷ் திருமணம் செய்ய இருவருக்கும் இடையே மோதல் தொடங்கியது. இதனால் சின்னாவை கொலை செய்ய முடிவெடுத்தார் ஆற்காடு சுரேஷ். இந்த அசைன்மெண்ட்டுக்காக சீசிங் ராஜாவுடன் இணைந்து பிளான் போட்டார். கொலைக்கான ஸ்கெட்சை ஆற்காடு சுரேஷ் பக்காவாக வகுக்க பெர்ஃபெக்டாக செயல்படுத்தி இருக்கிறார் சீசிங் ராஜா. 2010ஆம் ஆண்டு மே மாதத்தில் நடந்தேறியது அந்த படுகொலை. கொலை வழக்கு ஒன்றின் விசாரணைக்காக சென்னை பூந்தமல்லி நீதிமன்றத்துக்கு வந்திருந்தார் ரவுடி சின்னாவும் அவரது ஜூனியர் வக்கீலான பகத்சிங்கும். வழக்கு விசாரணை பிற்பகலுக்கு மேல் ஒத்திவைக்கப்பட வக்கீல் பகத்சிங்குடன் உணவு விடுதிக்கு செல்ல காரில் ஏறி இருக்கிறார் சின்னா. கார் புறப்பட தயாரான சமயத்தில் ராஜா மற்றும் ஆற்காடு சுரேஷின் கேங் விரைந்து வந்து காருக்குள்ளேயே இருவரையும் சரமாரியாக வெட்டிக் கொன்றனர். பட்டப்பகலில் நீதிமன்ற வாசலுக்கு முன்பு நடந்தேறிய இந்த கொலை சம்பவம் தலைநகரில் அதிர்வலைகளை கிளப்பியது. இதையடுத்து ஒரே மாதத்தில் சீசிங் ராஜாவை கைது செய்தனர் போலீசார். சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்த சீசிங் ராஜா மனம் திருந்துவார் என எதிர்பார்த்தால் தனது கிரைம் ரெக்கார்டுகளை விரிவாக்க தொடங்கினார். பணத்துக்காக பெரும் தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகளை கடத்தி மிரட்டுதல், பணம் கொடுக்க மறுப்பவர்களை கொலை செய்தல் தான் சீசிங் ராஜாவின் ஸ்டைல் என சொல்லப்படுகிறது. அப்படி 2020 நடந்த ஒரு சம்பவத்தின் மூலம் மீண்டும் ராஜாவின் பெயர் லைம்லைட்டுக்கு வந்தது. சென்னை குரோம்பேட்டை பகுதியை சேர்ந்த சரவணன் என்னும் தொழிலதிபரை கண்ணை கட்டி கடத்தியது சீசிங் ராஜாவின் கும்பல். பின்னர் அவரை அடித்து மிரட்டி 10 லட்சம் ரூபாயை பறித்திருக்கின்றனர். ஒரு வழியாக அந்த கும்பலிடமிருந்து தப்பித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சென்றிருக்கிறார் சரவணன். ஆனால் முதலில் அவர் கொடுத்த புகார் எடுத்துக் கொள்ளப்படவில்லை. இதை அடுத்துதான் கடந்த 2021ஆம் ஆண்டு தலைமறைவாக இருந்த ராஜாவை கைது செய்தனர் காவல்துறை. அப்போது அவரிடமிருந்து உரிமம் பெறாத துப்பாக்கி, 14 தோட்டாக்கள் மற்றும் 7 கைபேசிகளை கைப்பற்றினர். இந்த நிலையில்தான் கடந்த 2023ஆம் ஆண்டு நில அபகரிப்பு வழக்கில் அடிபட்டது ராஜாவின் பெயர். வேளச்சேரி ராம்நகரைச் சேர்ந்த தியாகராஜன் என்பவருக்கு சொந்தமாக சேலத்தில் 22 ஏக்கர் நிலம் இருந்திருக்கிறது. இந்த நிலத்தின் மீது மலேசியாவை சேர்ந்த நபர் ஒருவர் உரிமை கோரியதால் அது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து வந்திருக்கிறது. இந்த நிலையில் மலேசியாவைச் சேர்ந்த அந்த புள்ளிக்காக ராஜா ஆக்ஷனில் இறங்கி இருக்கிறார். தியாகராஜனுக்கு சொந்தமான அந்த நிலத்தை எழுதி தர கேட்டு அவரின் மருமகளை போனில் மிரட்டி இருக்கிறார் ராஜா. இதையடுத்து அந்த பெண் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க ராஜாவை மீண்டும் கைது செய்தனர் போலீசார். இப்படி தமிழ்நாட்டில் தொடங்கிய இவரது கிரைம் ஃபைல்ஸ் ஆந்திரா வரை நீண்டது. 5 கொலை வழக்குகள், 5 கொலை முயற்சி வழக்குகள், கட்ட பஞ்சாயத்து, அடி மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட 33 வழக்குகள் இவர் மீது இருக்கின்றன. இந்த நிலையில்தான் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கைது செய்யப்பட்ட மறைந்த ரவுடி ஆற்காடு சுரேஷின் மனைவி அஞ்சலையிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சீசிங் ராஜாவின் பெயர் வெளிச்சத்துக்கு வந்தது. அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கான பிளானை வெளிநாட்டில் இருந்தபடியே ரவுடி சம்போ செந்தில் வகுத்ததாக கூறப்படும் நிலையில் அதை அருகில் இருந்தபடியே பக்காவாக எக்ஸிக்யூட் செய்ததாக ஆற்காடு சுரேஷின் நெருங்கிய நண்பர் சீசிங் ராஜாவின் பெயரும் இவ்வழக்கில் சேர்க்கப்பட்டது. இதையடுத்து போலீசாரின் தேடுதல் வேட்டைக்கு பயந்து ஆந்திராவில் தலைமறைவு வாழ்க்கை நடத்தி வந்தார் சீசிங் ராஜா. இதனால் 2 தனிப்படை அமைத்து போலீசார் சீசிங் ராஜாவை தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் செப்டம்பர் 22ஆம் தேதி கடப்பாவில் வைத்து கைது செய்யப்பட்டார் சீசிங் ராஜா. சென்னை நீலாங்கரை பகுதியில் அழைத்து வந்து சீசிங் ராஜாவிடம் போலீசார் விசாரணையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது போலீசாரை தாக்கிவிட்டு சீசிங் ராஜா தப்பிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதனால் தற்காப்புக்காக போலீசார் துப்பாக்கியை கையில் எடுக்க அதிலிருந்து வெளிவந்த 2 தோட்டாக்கள் சீசிங் ராஜாவின் உயிரை பறித்திருக்கிறது. ஆனால் சீசிங் ராஜா முன்னே அவரது மனைவி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தனிப்படை போலீசார் தன் கணவரை என்கவுண்டர் செய்ய இருப்பதாகவும் அந்த கொலைக்கும் தன் கணவருக்கும் சம்பந்தம் இல்லை எனவும் கண்ணீருடன் பேசியிருந்தார். தமிழ்நாட்டில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சட்டம் ஒழுங்கின் மீது கேள்வி எழ வழிவகுத்ததை அடுத்து ஆட்டம் காட்டி வரும் ரவுடிகளுக்கு எதிராக போலீசார் கைது நடவடிக்கையில் இறங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.